ரஜினிகாந்த் நடித்திருக்கும் படம் வேட்டையன். அக்டோபர் பத்தாம் தேதி படம் ரிலீஸாகவிருக்கும் சூழலில் சில வாரங்களுக்கு முன்பு பிரமாண்டமாக ஆடியோ வெளியீட்டு விழா நடந்தது. இதில் படக்குழுவினர், ரசிகர்கள் கலந்து கொண்டனர். இந்தச் சூழலில் ரஜினிகாந்த் குறித்து படத்தில் நடித்திருக்கும் Ritika Singh சில விஷயங்களை பேசியிருக்கிறார். வேட்டையன் பட அனுபவங்கள் குறித்து பேசிய Ritika Singh, தமிழ் எனக்கு பிடித்திருக்கிறது. ஆனால் அவ்வளவாக தெரியாது. ட்ரை செய்து கொண்டிருக்கிறேன். எப்போதும் துருதுருனு இருப்பதுதான் பிடிக்கும். ஷூட்டிங் எனக்கு இல்லை என்றாலும் செட்டில்தான் இருப்பேன். மற்ற நடிகர்கள் நடிப்பதை பார்த்து கற்றுக்கொள்வேன். வேட்டையன் படத்தின் போது ரஜினியிடத்தில் நிறைய கற்றுக்கொண்டேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.